வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் அன்றைக்கி பிரமேகம், மஞ்சக்காமாலை, அதிக ரத்தப்போக்கு இருக்கிற பெண்கள், வெள்ளப்படுற பெண்கள், இது மட்டும் இல்லை, ஏறத்தாழ 300 வியாதிக்குரிய ஒரு மருந்து சொல்லித்தரேன். கோமூத்திர சிலாசத்துன்னு அதுக்கு பேர். நீங்கள் எப்படி அது கோமூத்திரம்னா மாடோட மூத்திரம் கிடையாது, அது பாறையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். வெயில் அடிக்குங்க இல்லையா, அப்போ பாறை இடுக்குலேருந்து வழிஞ்சு வர்ற ஒரு பொருள் தான் கோமூத்திர சிலாசத்து. இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுன்னா, இந்த கோமூத்திர சிலாசத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுன்னா, கொண்டு வந்து ஒரு வெந்நீரில் கலக்கி ஒரு அகலமான பாத்திரத்தில் வச்சுருங்க. நல்லா கடும் வெயிலில் வைக்கணும். அந்த வெயிலில் வைக்கும்போது அந்த கோமூத்திர சிலாசத்து அந்த தண்ணியில் கலக்கி வச்சுருப்போம் இல்லையா, அது மேலே ஒரு ஆடை மாதிரி படிஞ்சு வரும். அதை எடுத்து அப்படி சேர்த்து சேர்த்து வச்சு காய வச்சு வச்சுக்கணும். அதான் கோமூத்திர சிலாசத்தோட சுத்தி முறை. இந்த கோமூத்திர சிலாசத்து அதை நம்ம ஒரு 3 இல்லை 5 இல்லை ஒரு 3 குஞ்சு மணி இடம் கூட போதும். அதை எப்படி நீங்கள் சாப்பிடணுன்னா, நெய்யில் மத்திச்சு கொஞ்சம் சூடு காட்டி ஒரு ஸ்பூனில் எடுத்து கூட நெய்யில் மத்திச்சு சூடு கட்டி சாப்பிடலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் அசைவ பிரியராக இருந்தால் ஆட்டுக்கால் சூப்பு இருக்கு இல்லையா, ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டு எலும்பு சூப்பில் அதை சாப்பிடலாம். இதில் உங்களுக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்கும்னா, உங்களுக்கு மஞ்சள் காமலை இருந்தால் சரியாக போகும், அதிக ரத்தப்போக்கு இருக்கிற பெண்களுக்கு அது சரியாக போகும், சூதக வாயுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது சரியாக போகும். அது மட்டும் இல்லை, பெரும்பாடு அது சரியாக போகும், அதிக வெள்ளைப்போக்கு இருக்கிறது சரியாக போகும், சத்து குறைவுனால வரக்கூடிய எல்லா வியாதியும் ஏறத்தாழ 300 வியாதி சரியாக போகுங்க. இதை ஒரு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், கமெண்டில் இது பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, அந்த கற்பூரம் சாரி அந்த கோமுத்திர சிலாசத்து இருக்கு இல்லையா, அதை அரைச்சி அதை ஒரு துணியில் தடவி கை கால் எங்கே ஒடிஞ்சு போயிருந்தாலும் சரி, அதில் ஒரு 3 இந்த மூங்கில் கம்பு இருக்கு இல்லையா, அதை வச்சு இது பண்ணுங்கள். ஒரு வாரத்தில் அது கூடிரும். எவ்வளோ பெரிய அடிப்பட்ட காயமாக இருந்தாலும் கூடிரும். நான் சொல்கிற மருந்து ரொம்ப முக்கியமான மருந்து. இதை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு எனக்கு சொல்லுங்கள். சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.